மதுரையில் தீபாவளி அன்று பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் பட்டாசுகள் வெடித்து அதனை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இளைஞர்கள் சிலர் வெளியிட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், விவரங்கள் என்ன?
மதுரையில தீபாவளி அன்று பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில அவருடைய வீடியோ, அதாவது பட்டாசுகளை போட்டு அதை இன்ஸ்டாகிராமிலும் பதிவேற்றம் செய்தது தற்போது அது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் வரக்கூடிய காட்சிகள் என்றால் இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு என இன்ஸ்டாகிராம்ல அணுகுண்டு பயல்கடா என்ற ஒரு தலைப்பில ஹெட்டிங்ல கூட அவர்கள் வெளியிட்டு பதிவேற்றம் செஞ்சிருக்கிறார்கள். அது மட்டும் மதுரை மாநகரம் முழுவதும் பட்டாசுகளை வெடித்து தீபாவளி என்று பட்டாசுகளை வெடித்து பொதுமக்கள் தீபாவளியை கொண்டாடி வரக்கூடிய நிலையில சாலையில செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மீது பட்டாசு தூக்கி போட்டு சங்கடம் என கமாண்டுடன் வீடியோவை இன்ஸ்டாகிராம்ல பதிவு செய்து அதை இளைஞர்கள் சிரித்தது உள்ளிட்ட காட்சிகளையும் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மதுரை மாநகரில் இளைஞர் ஒருவர் நூற்றுக்கணக்கான அணுகுண்டு பட்டாசுகளை ஒரே நேரத்தில் மாலையாக கட்டி தனது கழுத்தில் போட்டு அதை வீடியோவாக பதிவிட்டது மட்டுமல்லாமல் இருசக்கர வாகனத்தில் பெட்ரோலை பிடித்து அந்த ஒன்று சேர மாலை கட்டிய அந்த பட்டாசையும் கொளுத்திருந்தார். அவர் கொளுத்தி போட்டு அதையும் இன்ஸ்டாவில் பதிவேற்றம் செய்திருந்தார். அது மட்டுமல்லாமல் வைகை ஆற்று படிக்கட்டுல அந்த பெட்ரோல்களை பெட்ரோல் வெடிகுண்டுகளை தூக்கி வீசியது உள்ளிட்ட, அதாவது பதினைந்து கிலோ வெடிமருந்து வச்சிருக்கேன், உருட்டி உருட்டி வீசுவேன், ஊரே காலியாக என்ற வாசகத்தோடு அவர் ஆரப்பாளையம் ரவுண்டானா அருகே உள்ள அந்த லைட்டிங் போர்டு மீது அணுகுண்டு மாலையை, அந்த அணுகுண்டு பட்டாசு மாலையை அவர் தூக்கி வீசி கொட்டி தூக்கி வீசி அது வெடிக்கப்பட்ட காட்சிகளும் தனது இன்ஸ்டாவில் பதிவேற்றம் செய்தது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுமக்கள் நடப்பா நடமாடக்கூடிய பகுதியில அவர் இது போன்று அந்த இளைஞர்கள் செய்த அட்ராசிட்டி காட்சிகள் தான் தற்போது வைரலாக பரவி வருகிறது. இதே போன்று மதுரை புறநகர் பகுதியிலும் இளைஞர்கள் பைக்கில் நின்றபடி பெரிய சரவெடி ஒன்றை பற்ற வைத்து சாலையில் செல்லி காரின் உட்புற பகுதியிலும் தூக்கி வீசி அதையும் அவர்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இப்படி மதுரை மாவட்டம் முழுவதுமாக இளைஞர்கள் பட்டாசுகளை தீபாவளி என்று பட்டாசுகளை வெடிக்க வைக்கப்பட்டு இன்ஸ்டாவில் பதிவேற்றம் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில அது வலை சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. இது போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களை போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.